வேலை வாய்ப்பை பெற வேண்டும் என்கிற எதிர்ப்பினை காட்டுவதற்காக தலைவி அன்பு சகோதரி பாரதி ஆறுமுகம் அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கின்றோம். அதனைத் தொடர்ந்து சென்னையிலிருந்து வருகை தந்து சிறப்புரையாற்ற நிகழ்த்த வருகை தந்திருக்கிற டாக்டர் காந்தையா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். மத்திய அரசால் அறிவிக்கப்பட்ட OBC சமூக 257 சமூகங்களுடைய காவலராக திகழ்ந்து கொண்டு நம்மளுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு நம்மளுடைய பிள்ளைகளுக்கு கல்வியிலும் வேலை வாய்ப்பும் பெற வேண்டும் என்பதற்காக பல சட்ட போராட்டங்களை உயர்நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் வரை சென்று போராடி நம்மளுக்காக குரல் கொடுக்க வருகை தந்திருக்கிற சமூக நீதி காவலர், மேலாள் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர், தேர்வாணைய குழு உறுப்பினர் ஐயா சமூக நீதி காவலர் ஐயா ரத்ன சபாபதி அவர்களை மேடைக்கு வருமாறு உங்களை அன்போடு அழைக்கின்றோம். அனைவரும் கரவொலி எழுப்பி ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்க உங்களை அன்போடு அழைத்துக் கொண்டு இப்பொழுது நம்மளுடைய கோரிக்கையான ஜாதி வாரியான கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்ற கோரிக்கையை முன்மொழிந்து ஓங்குக ஓங்குக OBC ஒற்றுமை ஓங்குக, OBC ஒற்றுமை ஓங்குக, ஓங்குக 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 ஓங்குக, OBC ஒற்றுமை ஓங்குக. எடுத்துடு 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 எடுத்துடு, ஜாதி வாரி கணக்கெடுப்பை எடுத்திடு. தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, எடுத்திடு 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 எடுத்திடு, ஜாதி வாரி கணக்கெடுப்பை எடுத்திடு. புறக்கணிக்காத புறக்கணிக்காத OBC மக்களை புறக்கணிக்காதே, புறக்கணிக்காத புறக்கணிக்காத OBC மக்களை புறக்கணிக்காதே. வேண்டும் வேண்டும் கல்வி வேண்டும், வேண்டும் வேண்டும் கல்வி உதவி தொகை வேண்டும், கல்வி உதவி தொகை வேண்டும், வேண்டும் வேண்டும் அரசு வேலை வேண்டும், வேண்டும், வேண்டும். அரசு வேலை வேண்டும். உயர்த்திடு, உயர்த்திடு. பிற்படுத்தப்பட்டோர் இடஒதுக்கீட்டை, பிற்படுத்தப்பட்டோர் இடஒதுக்கீட்டை உயர்த்திடு, உயர்த்திடு. வழங்கிடு, வழங்கிடு. ஏமாற்றிய 4 லட்சம் அரசு பணியிடங்களை வழங்கிடு, வழங்கிடு, வழங்கிடு. ஏமாற்றிய 4 லட்சம் அரசு பணியிடங்களை வழங்கிடு, வழங்கிடு, வழங்கிடு. 9% அரசு பணிகளை வழங்கிடு, அரசு பணியிடங்களை வழங்கிடு. தடுத்திடு, தடுத்திடு. வன்கொடுமை சட்ட துஷ்பிரயோகத்தை தடுத்திடு, வன்கொடுமை சட்ட துஷ்பிரயோகத்தை தடுத்திடு. உறுதி செய், உறுதி செய், உறுதி செய், உறுதி செய். OBC பெண்கள் பாதுகாப்பை உறுதி செய், OBC பெண்கள் பாதுகாப்பை உறுதி செய். வாழிய வாழிய வாழியவே, வாழிய வாழிய வாழியவே. OBC ரைட் அமைப்பு வாழியவே, OBC ரைட் அமைப்பு வாழியவே. ஓங்குக, ஓங்குக. OBC ஒற்றுமை ஓங்குக, ஓங்குக, ஓங்குக. OBC ஒற்றுமை ஓங்குக. எடுத்திடு, எடுத்திடு. ஜாதி வாரி கணக்கெடுப்பை எடுத்திடு, எடுத்திடு, எடுத்திடு. ஜாதி வாரி கணக்கெடுப்பை எடுத்திடு. புறக்கணிக்காத, புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே. OBC மக்களை புறக்கணிக்காதே. வேண்டும், வேண்டும். கல்வி உதவித்தொகை வேண்டும், வேண்டும், வேண்டும். கல்வி உதவித்தொகை வேண்டும், வேண்டும், வேண்டும். அரசு வேலை வாய்ப்பு வேண்டும். உயர்த்திடு, உயர்த்திடு. பிற்படுத்தப்பட்டோர் இடஒதுக்கீட்டை உயர்த்திடு. வழங்கிடு, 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 வழங்கிடு. ஏமாற்றிய 4 லட்சம் அரசு பணிகளை வழங்கிடு, பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தினர் உரிமைக்கான கூட்டமைப்பினுடைய மத்திய மண்டல பொறுப்பாளரும் தமிழ்நாடு முத்தரையர் சங்கத்தினுடைய தலைவருமான ஐயா ராஜமாணிக்கம் அவர்கள் ஒரு 5 நிமிடத்திலே தொடங்கி வைப்பார்கள்.
ரொம்ப முக்கியமாக சொல்ல வேண்டிய ஒருத்தர் இருக்கார், ஐயா பெரியவர் சடகோபன், நம்முடைய இளைஞர், என்றுமே இளைஞர். ஏன்னா நாம் சொல்ல வேண்டிய கருத்துக்களை முதல்ல சொல்லிடுறேன். ஏன்னா உழைப்புக்கு அவரால் வெளியே வர முடியல. ஏன்னா வீட்டில் இருந்த விட எங்களை வந்து ஒரு ஏக்கராக இருப்பாருங்க. நீ இப்போ தலைவரை வடக்கு மண்டலமே என்ன பண்ணுறீங்கன்னு கேட்கறது.
அனைத்து நாயுடு சங்கத்தினுடைய தலைவர் ஐயா சடகோபன் நாயுடு அவர்கள் பேசுவார்.
தகுதி வாய்ந்த தமிழ்நாட்டினுடைய பிற்படுத்தப்பட்டோர் இவ்வளவு வரைக்கும் தூங்கியிருக்கிற சமுதாயத்தை எழுப்ப வந்த நம்முடைய ஒப்பற்ற மாபெரும் தலைவர் ரத்ன சபாபதி அவர்களே, நீங்கள் பல்லாண்டு பல்லாண்டு வாழ வேண்டும். யாரும் இதுவரையிலே எடுத்திராத ஒரு நல்ல சப்ஜெக்ட் எடுத்திருக்கிறீர்கள். நாங்கள் அவதி உறுகிறோம். எங்கள் பிள்ளைகள் எல்லாம் கல்வி வேலை வாய்ப்பிலே மிகவும் இடர்பாடு படுகிறார்கள். அவர்களை தீர்ப்ப வந்திருக்கிற நீங்கள் மகான் என்று சொன்னாலும் ஆச்சரியமில்லை. எங்களுக்கெல்லாம் வாழ்வு நீங்கள் தான். ஆகையினாலே எங்கள் கல்வி வேலை வாய்ப்பிலே எங்கள் பிள்ளை குட்டிகள் எல்லாம் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த குடியிலே நாங்கள் பிறக்க வேண்டும் என்று கேட்டு வரவில்லை. இந்த குடியிலே பிறக்க வேண்டும் என்று கேட்டா வந்தோம். அத்தனை பேரும் பிற்படுத்தப்பட்டவர்கள். எங்களுடைய பிள்ளைகளுக்கெல்லாம் அரசாங்க வேலை இல்லை, கல்வியிலே வேலை இல்லை. 237 ஜாதிகள் இன்றைக்கு காணப்படுகின்றன. ஆனா ஒரு கண்ணுல வெண்ணெய், ஒரு கண்ணுல சுண்ணாம்பு விற்கக்கூடாது. எல்லோருக்கும் சம நீதி, சமூக நீதி, சமூக நீதி, சமத்துவம் என்று பேசப்படுகிற அரசே, எங்கே சமத்துவம்? நாங்கள் எவ்வளவு காலமாக போராடி கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு வழி இல்லாமல் நீதிமன்றத்தை நாடி இருக்கிறோம். நீதிமன்றங்கள் நம் பக்கத்திலே இதை பார்த்து நீதியை நிலைநாட்டும் முகத்தான் நமக்கு கொடுக்க வேண்டிய சலுகைகள் எல்லாம் கொடுக்க வேண்டும் என்று பறைசாற்றுகின்றன. ஆகையினாலே இது அரசியல் கலப்பற்ற ஒரு சமுதாய பணி. இந்த சமுதாய பணியை தோள்மேல் எடுத்துக்கொண்டு இன்றைக்கு தமிழகத்திலே பட்டி தொட்டிகள் தோறும் சுற்றி வந்து எல்லா பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தினரையும் விழிப்படை செய்கின்ற எங்களுடைய மாபெரும் தலைவர் ரத்ன சபாபதி அவர்கள் பல்லாண்டு பல்லாண்டு வாழ்ந்து எங்களுக்கு நல்ல வாழ்வினை வலிக்க வேண்டும் என்று கேட்டு அவரை வாயார வாழ்த்தி அவருடைய எழுச்சி உரையை கேட்க காத்திருக்கிறோம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த இனிய காலை பொழுதில் மேடையில் விட்டிருக்கும் அத்தனை சமுதாய தலைவர்களையும் வணங்கி வந்துள்ள உங்களுடைய எதிர்கால சந்ததியினர் நலமாக இருக்க, வளமாக இருக்க இங்கே வருகை தந்துள்ள அத்தனை தாய்மார்கள் உங்கள் பாதம் தொட்டு வணங்கி, உண்மையிலே வந்துட்டு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு புரட்சி வேலூர் மாவட்டத்தில் வந்து இந்தியாவுக்கே வந்துட்டு சிப்பாய் கழகன்றது ஒரு மிகப்பெரிய இது. அந்த மாதிரி வந்து இந்த இதுவில் வந்துட்டு நிச்சயம் வந்து கோரிக்கையை வந்து நிறைவேற்றலைன்னா கோட்டையை நோக்கி ஒரு மிகப்பெரும் மாபெரும் பேரணி வந்து வருகிற இது ஜனவரியில் வந்து நிச்சயம் நாங்கள் அண்ணனுடைய தலைமையில் வந்து கொண்டு போகின்றதை அரசுக்கு சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தலைவர் மரியாதைக்குரிய ஐயா பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தினர் உரிமைக்கான கூட்டமைப்பினுடைய நிறுவன தலைவர், மேனாள் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர், தேர்வாணைய குழு உறுப்பினர் ஐயா ரத்ன சபாபதி அவர்கள் இங்கே எழுச்சி பேருரை நிகழ்த்துவார்கள்.
பேரன்பிற்குரிய பாசத்திற்குரிய எனது அருமை உறவுகளே, இந்த கடும் வெயிலில் நான் கோயம்புத்தூர்காரன், அங்க கொஞ்சம் எப்பவும் கொஞ்சம் கிளைமேட் சரியா இருக்கும். ஆனா எனக்கு நல்லா புரியுது, நானும் உங்க கூட அந்த வெயில்ல நின்று தான் பேசணும், அதுதான் மரியாதை. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் தலைவருங்கிற வார்த்தையை நான் அடியோடு வெறுக்கிறேன். எல்லா ஜனங்களோட ஜனங்களா நின்று உங்களோட குழந்தைகளுக்காகவும் நமக்காகவும் நம் குழந்தைகளுக்காகவும் வரப்போகும் சந்ததிக்காகவும் உங்களுக்கு நமது உரிமைகள் எங்கெங்கெல்லாம் எப்படியெல்லாம் பறிக்கப்படுகின்றன என்பதை கோரத்தான் இங்கு வந்துள்ளோம். எங்களோட பணி உங்களுக்கு கிடைக்க வேண்டியவை எவ்வாறு பறிக்கப்பட்டுள்ளன. ஏன் அப்படின்னா 1000 ரூபாய் கொடுத்து நம்ம வாழ்க்கையை பறிச்சிட்டான். ஓசு ரேஷன் கொடுத்து உங்க குடும்பம் நிரந்தரமான ஒரு இடத்தில், ஒரு ஒளிமயமான இடத்தில் இருக்க வேண்டிய அத்தனை உரிமைகளையும் பறித்து விட்டார்கள். இந்த விழிப்புணர்வுக்காக பாடுபட்ட என் அருமை உறவுகள் ராஜமாணிக்கம், முரளிதரன், ஸ்ரீநாத், பார்த்தீபன், அன்பு களப்போராளி லோகு யாதவ், இத்தனை வயதிலும் சிமமென கர்ஜித்த நம் சடகோபன் ராமானுஜம் அண்ணா, வெங்கடேசன், பாரதி ஆறுமுகம், அன்பு சகோதரி பாரதி ஆறுமுகம், கீர்த்தனா, டாக்டர் காந்தையா, பாலாஜி அண்ணா, மூவேந்தர் முன்னேற்ற கழகத்தின் முக்குலத்தோரின் பிரதிநிதியாக வந்துள்ள செல்வராஜ், நாகராஜன், போரூர் ராமச்சந்திரன், எனது வணக்கத்தினை உரித்தாக்கி, நமது அமைப்பு OBC என்றால் என்ன? OBC அல்லது BC என்றால் மாநிலத்தில் OBC BC MBC, தமிழ்நாட்டில் மட்டும்தான் BC எம்பிசின்னு பிரிச்சிருக்கான். யார் யாருன்னா செட்டியார், முதலியார், யாதவர், போயர், நாயுடு, முத்தரையர், செங்குந்த முதலியார், இப்படி 255 சமூகங்கள் BC MBC என்று தமிழகத்தில் பிரித்திருக்கிறார்கள், நோட்டிஃபை பண்ணியிருக்கிறாங்க. மத்திய அரசில் 183, இவங்களை எல்லாத்தையும் சுருக்கி 183 ஜாதிகளை, இதே ஜாதி தான், செங்குந்தர், முத்தரையர், போயர், செட்டியார் வகுப்பினர், வீரசைவர், ஆக எல்லா, அதாவது வாயில்லாத சமூகங்கள். நான் ஒரே வார்த்தையில் சொன்னா வாயில்லாத சமூகங்கள். இங்க ரொம்ப குரலுள்ள சமூகமும் இருக்கு, நான் பேர் சொல்ல விரும்பல. வாயில்லாத நம்ம சமூகங்களுக்கு ஒரு குரலாக இந்த சமூகங்களை ஒற்றுமைப்படுத்தி ஜாதிய தலைவர்கள் நம்மளை ஏமாற்றி அரசியல்வாதிகள் பின்னால் அவர்கள் போய் சம்பாதிச்சுட்டு நம்ம குழந்தைகளுக்கு என்னென்ன உரிமைகளை பறித்திருக்கிறார்கள் என்று சொல்ல விரும்புகிறேன். அன்பு உறவுகளை, 1950ஆம் ஆண்டு சுதந்திரத்திற்கு பின் இந்திய அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்ட போது அரசியல் அமைப்பு சரத்துக்கள் 15, 16, 14 ஆகியவற்றின் கீழ் பட்டியலின மக்கள் SC ST மக்களுக்கும் இந்த நம் முன்னாடி இருக்கிற இந்த OBC நம் அனைவருக்கும் ஒரு உத்தரவாதம் தந்தார்கள், ஒரு உரிமையை தந்தார்கள். அரசியலமைப்பை உருவாக்கியவர்கள் என்ன உரிமை? இந்த மக்கள் சமூகத்திலும் கல்வியிலும் பொருளாதாரத்திலும் பின்னாடி இருக்கிறாங்க. இந்த மக்களுக்கு அரசாங்கம் அனைத்து சலுகைகளையும் தந்து இந்த சமூகத்தில் உள்ள குழந்தைகள் படிப்பில் சலுகை தர வேண்டும், படிக்கும் போது கல்வி உதவித்தொகை தர வேண்டும், படித்த முடித்த பின் அவர்கள் பெற்ற அறிவால் அவர்களுக்கு அரசு வேலைகளில் முன்னுரிமை வழங்க வேண்டும் என்று அதை ஒரு சட்டமாக்கினார்கள். ஆனால் 74 ஆண்டுகள் ஆகிய பின்னரும் இந்த OBC மக்கள் சார்பில் பேச யாரும் இல்லாததால் பட்டியலின மக்களுக்கு என்று பாராளுமன்றத்தில் 130 எம்பிக்கள் தனித்தொகுதிகளில் இருக்கிறார்கள். 130 எம்பிக்கள் 77 ஷெட்யூல்ட் காஸ்ட், 53 ஷெட்யூல்ட் ட்ரைப். தமிழகத்தில் 40க்கு மேற்பட்ட தனித்தொகுதி எம்எல்ஏக்கள் இருக்கிறார்கள். OBCயில் பல நூற்றுக்கணக்கான எம்பிகள் இருந்தாலும் எம்எல்ஏக்கள் இருந்தாலும் அவர்கள் இந்த மக்களுக்காக இன்று வரை குரல் கொடுத்ததில்லை.
நாங்கள் கேட்பதெல்லாம் இங்கே வெயிலில் இருக்கும் இந்த தாய்மார்களின் குழந்தைகள் படிக்க வேண்டும். அந்த படிப்பன் காரணமாக பெற்ற அறிவால் அரசு வேலைகளிலும் சிறந்த தொழிலும் சிறந்த வியாபாரத்திலும் மானியம் பெற்றவர்கள் உயர வேண்டும் என்பது ஒன்று மட்டும்தான். நாங்கள் ஓட்டு கேட்கவில்லை. பெரிய பெரிய கல்லூரிங்கிற இருக்காங்க. ஒரு ADMK முன்னாள் மந்திரி வேலூர்ல பாதியில ஒரு யூனிவர்சிட்டி வச்சிருக்கிறாரு. இன்றிருக்கும் மந்திரி இன்னும் ஒரு பெரிய காலேஜ் வச்சிருக்காரு. நான் அவரை குறை சொல்லல. ஐயா, நீங்க சம்பாதிச்சு நீங்க எல்லாம் உயர்ந்தீங்க, உங்க பசங்க எல்லாம் எம்பி ஆனாங்க, மில்லியனர் ஆனாங்க. எங்க பசங்க ஒரு குவாலிட்டி எஜுகேஷனுக்கு எத்தனை இன்ஜினியரிங் காலேஜ், எத்தனை IIT கொண்டு வந்திருக்கீங்க? அத்தனை அரசியல் ஆண்ட இன்று ஆண்டு கொண்டிருப்பவர்களும் சுயநலவாதிகள். அரசியல்வாதிகள் அனைவரும் அவர்கள் தலைவர்கள், அவர்கள் கட்சியின் மேல்மட்டம் கோடி கோடியாக சம்பாதிக்க வேண்டும் என்று பாடுபடுகிறார்களே தவிர, இங்கே வெயிலில் பாடுபட்டுக் கொண்டிருக்கும் நெற்றி வேர்வை நிலத்தில் சொல்ல பாடுபடும் கைத்தொழிலாளி, விவசாயி, சிறு சிறு வியாபாரிகள் ஆகிய எங்கள் மக்களை பற்றி உங்களுக்கு எந்த கவலையும் இல்லை. இந்த ஐடின்னு ஒரு செக்டர் மட்டும் இல்லைன்னா இன்னைக்கு ஆயிரக்கணக்கான பேர் தெருவில் தான் இருப்போம். இன்னைக்கு வேலூர்ல ஓரளவாவது இருக்கிறார்கள் என்றால் அரசியல்வாதிகளே, அது உங்களால் அல்ல. சிஎம்சி ஹாஸ்பிட்டல் இருக்கு, திருப்பதிக்கு போறவங்க வராங்க, ஹோட்டல் சின்ன சின்ன தொழில் நடக்குது. அதனால என்ன செய்தீர்கள் 74 ஆண்டுகளாக? நாங்கள் எங்களுக்கு அரசியல் சாசனம் உத்தரவாதம் தந்த கல்வி சலுகையை ஏன் தரவில்லை? படிப்பவர்களுக்கு கல்வி உதவித்தொகையை ஏன் தரவில்லை? மத்திய அரசில் பார்த்தால் காங்கிரஸ்காரன் இன்னைக்கு பேசுறான் OBC அது இதுன்னு, பிஜேபி காரன் பேசுறான். காங்கிரஸ்காரன் யோகிதை என்னன்னா, அருமை மக்களே போய் படிக்குங்கள், நெட்டில் போய் பாருங்கள். 1950 இருந்து 1992 42 வருஷம் இடஒதுக்கீடு OBCக்கு இல்லாம பார்த்து கொண்ட பெருமை இந்த காங்கிரசுக்கு உண்டு. இன்று ஆளும் பிஜேபிக்கு ஏற்கனவே மத்திய அரசு பணிகளில் 54% உயர் பதவிகளில் 80% உள்ள ஐயர்களுக்கும் ஜாட்டுகளுக்கும் மீண்டும் 10% நம்ம ஓபன் கோட்டாலையாவது வாங்கிட்டு இருந்த புடுங்கிற பெருமை அவனுக்கு உண்டு. ஆக மத்தியில் ஆண்ட ஆளும் இந்த இரண்டு பேரும் அப்படி பார்த்துக்கிட்டாங்க. சம வாய்ப்பு எல்லோருக்கும் எல்லாம் என்பதுதான் சமூக நீதி. ஆனால் நாங்கள் வெட்ட வெயிலிலே இப்படி பாடுபட்டுக் கொண்டிருக்க வேண்டும், நீங்கள் மாட மாளிகைகளிலே எம்பிக்களாகவும் எம்எல்ஏக்களாகவும் உலா வர வேண்டும் என்றால் இது என்ன சமூக நீதி?
அவங்க எஸ்சி எஸ்டிக்குன்னு தனி தொகுதி இருக்கிறதுனால அவங்களுக்கு 2023-24 மத்திய அரசுல பட்ஜெட் எவ்வளவு தெரியுமா? 2,90,000 கோடி. 2,90,000 கோடி. ஆனால் எமது OBC மக்களுக்கு சில ஆயிரம் கோடி, இதுல 10ல் ஒரு மடங்கு கூட இல்லை. ஆனா ஜனத்தொகை நம்ம தான். ஒரு என்ஜினியரிங் பையன் பட்டியலினத்தை சேர்ந்தால் அவருக்கு ஸ்காலர்ஷிப் தரப்படுகிறது. நாம் பொறாமை இல்லை. அவங்க எம்எல்ஏ இருக்கிறாங்க, எம்பி இருக்கிறாங்க, திருமாவளவன் இருக்கிறாரு, பயந்துக்கிறாங்க. நம்ம ஆளெல்லாம் ஜெயிக்க வரைக்கும் ஜெயிக்க வரைக்கும் நான் யாதவன், நான் வன்னியர், நான் செட்டியாரு, நான் போயர்னு சொல்லிட்டு ஜெயிச்ச பின்னாடி இந்த குடும்பத்திற்கு அடிமையாக இருப்போம் என்று பேட்டி கொண்டு இருக்கிறார்கள். இப்படிப்பட்டவர்களை நீங்கள் அடையாளம் கண்டு கொள்ள வேண்டும். நாம் நம்ம ஜாதிக்குள்ள பல்வேறு கோஷ்டிகள் இருக்கின்றன. நம்ம தலைவர்கள், நான் தலைவர்கள், அதனால தான் முதல்ல சொன்னேன், தலைவர்கள் என்று சொல்ல வெட்கப்படுகிறேன் என்று. தலைவன் தலைவன் என்று சொன்னவன் எல்லாம் 74 ஆண்டுகளாக அரசியல்வாதிகளின் அடிவருடிகளாக, அரசியல் தலைவர்கள் குடும்பங்களுக்கு காய்கறி சுமப்பவர்களாகத்தான் இருந்தார்களே தவிர, எங்கள் பசங்கள், எங்கள் பேரங்கள், எங்கள் மாமன், மச்சான், உற்றார், உறவினர், சகோதரர், அண்ணன், அண்ணி, இந்த குடும்பங்கள் வாழ வேண்டும் என்று பாவிகள் இவர்கள். அட்லீஸ்ட் அவன் சொந்தக்காரனை பத்தி கூட கவலை இல்லை. கல்வி ஒன்றுதான் நிலையானது. நம்ம மூதோர்கள் எல்லாம் இவ்வளவும் சொல்லி வச்சும் அந்த கல்வி தரங்கெட்ட கல்வியை கொடுக்கிறார்கள். சமச்சீர் என்ற பெயரில் பணக்காரன் பையன் இன்டர்நேஷனல் சிலபஸ்ல படிக்கிறான், சிபிஎஸ்சில படிக்கிறான். என் பையனும் என்னோட சொந்தக்கார பையனும் ஒரு கார்பரேஷன் ஸ்கூல்லையும் ஒரு பஞ்சாயத்து யூனியன் ஸ்கூல்லையும் அங்கே பாதி நேரம் உறவுகள், என் சமுதாயம், என் இளைஞர்கள், இந்த எதிர்கால சந்ததிகள் ஆகட்டும், அவர்கள் சிறப்பாக வாழ, பாதுகாப்புடன் வாழ ஒரு படிக்கட்டுகளாக நாங்கள் நிச்சயம் செயல்படுவோம் செயல்படுவோம் என்று உறுதி கூறி நம்பிக்கையை விதைக்கிறோம். நீங்கள் உறுதியாக சேருங்கள். அரசியல் ஆசை இல்லை. விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம். நான் பிற்படுத்தப்பட்ட மற்றும் மிக பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தினர் உரிமைக்கான கூட்டமைப்பு மற்றும் அதன் முன்னணி அமைப்பான OBC rights ஆகியவற்றின் அமைப்பாளர் மற்றும் தலைவராக இன்று வேலூர் மாநகரில் அனைத்து OBC மக்களும் நடத்தும் இந்த ஆர்ப்பாட்டம் எங்களது உறுப்பு சமுதாயங்களான நாயுடு, போயர், முத்தரையர், முதலியார், யாதவர் என்று 255 சமூகங்களும் வராவிட்டாலும் இந்த 255 சமூகங்களின் குரலாக இங்கு வந்திருப்பவர்கள் இன்று குரல் எழுப்பி ஆர்ப்பாட்டம் செய்தார்கள். இதன் நோக்கம் தமிழக அரசும் சரி, மத்திய அரசும் சரி, OBC மக்களை திட்டமிட்டு புறக்கணித்து வருகிறது. OBC என்று பெயர் அடிக்கொருக்கா சொல்றாங்களே தவிர எங்களுக்கு இந்திய அரசியல் அமைப்பு சரத்துக்கள் கொடுத்த உத்தரவாதப்படி எந்த விதமான உரிமைகளும் தரப்படவில்லை. குறிப்பாக கல்வியின் உண்மையான சலுகை, கல்வி உதவித்தொகை, அரசு வேலைகளில் சலுகை, தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு உண்டான பொருளாதார உதவிகள் ஆகிய எதுவும் செய்யப்படவில்லை.